நிறைய லே அவுட் வந்து பார்க்க முடியுது இந்த ஏரியாவில். அது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் இந்த இடத்துல இடம் வாங்கணும்னா எதுக்காண்டி வாங்கணும்னு நீங்கள் சொல்லுவீங்க?
ஆமாம் சார். சார் இப்போ நீங்கள் வரும்போதே பார்த்துருப்பீங்க, நம்ம சைட்டு என்ட்ரன்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வீடுங்க இருக்கும். சரௌண்டிங் ஃபுல்லாமே வீடுங்க இருக்க ஏரியா தான் சார்.
ஆமாம்,
ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில்
உங்கள் கையில் வெறும் ஆறு லட்ச ரூபா இருந்தாலே போதும், இப்படிப்பட்ட ஒரு பிரைம் லொக்கேஷனில் இடம் வாங்கிக்கிற முடியுங்க.
சார். இப்போ நம்ம கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் கிளியராக இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் தான் நம்ம எடுக்கிறது.
ஓகே,
இது நம்ம சிஎம்டிஏ லிமிட்குள்ளே வருது சார். அதனால C M D A with RERA approved properties.
O okay.
In case உங்களுக்கு டாக்குமெண்ட்டில் என்ன உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் டாக்குமெண்ட்டு நம்ம உங்களுக்கு சப்மிட் பண்ணுறோம் சார். நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம் லீகல்.
சுற்றி பார்த்துருப்பீங்க, நிறைய வீடுங்கங்க. இங்கே வந்து நீங்கள் ஒரு லேண்டு வாங்குறீங்க, ஒரு வீடு கட்டுறீங்கன்ற மாதிரி இருந்துச்சுன்னா உடனுக்குடனே அப்படியே குடியேறிக்கலாம், சரிங்களா? இப்போ சில பேர் வந்துட்டு உடனே வீடு கட்டாமல் இன்வெஸ்ட்மெண்ட் மைண்டில் லேண்டை வாங்கி போட்டு ஃப்யூச்சரில் செல் பண்ணிக்கலாம்னு இருப்பாங்க.
ஆமாம் சார்,
அவங்களுக்கு நீங்கள் ரீசேல் சப்போர்ட் பண்ணி தரீங்களா?
கண்டிப்பாக சார். கஸ்டமருக்கு வந்து அந்த டைம் அவங்க விற்கணும்னு நினைக்கிற டைமு மார்க்கெட் ப்ரைஸ் என்ன ரேஞ்சில் போயிட்டு இருக்கோம் நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். அந்த சப்போர்ட்.
வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Raheem T V. நான் உங்கள் ரஹீம் பேசிகிட்டு இருக்கேன் கைஸ். இன்னைக்கு நம்ம சென்னை தாம்பரம் கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதே எக்ஸாக்டாக சொல்லணும்னா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர் தாங்க இந்த சைட்டு. அதோட இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப்பு இருக்குது. அண்ட் இதோட யூனிக்கான ஒரு விஷயமே என்னென்னா, நம்ம நிற்கிற இடத்த சுற்றி பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வீடுங்க. இங்கே நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா உடனுக்குடனே வந்து குடியேறிக்கலாம், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு ஏரியாவில் உங்கள் கையில் வெறும் ஆறு லட்ச ரூபா இருந்தாலே போதும், இப்படிப்பட்ட ஒரு பிரைம் லொக்கேஷனில் இடம் வாங்கிக்கிற முடியுங்க. ஆச்சரியமாக இருக்குல்ல? இதை பற்றி தான் இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Raheem T V YouTube channel first time வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கைஸ், சிஸ்டர் தான் இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட்டை பற்றின எல்லா டீட்டெயிலுமே நமக்காண்டி சொல்ல போகிறாங்க. Hi sister, சொல்லுங்கள் சிஸ்டர், உங்கள் பேர் என்ன, உங்கள் கம்பெனி நேம் என்ன அப்படின்றத சொல்லிடுங்க.
hi சார், என் பேர் நிரோஷா. ஆஃபீஸ் நேம் வந்து Value Realitty sir.
Okay sister, இன்றைக்கி நம்ம எந்த ப்ராஜெக்டில் நின்றுக்கிட்டு இருக்கோம்
சார் இது வந்து Akan Avenue sir site name.
சொல்லுங்கள் சிஸ்டர். இது கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்றதை சொல்லுங்கள்.
சார் இது லொக்கேஷன் வந்து பார்த்துருக்கீங்கன்னா தாம்பரம் கார்பரேஷனுக்குள்ளே வரும் சார். தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் சைட் இது.
ஓகே
மதுரவாயல் பைபாஸ் ரோடுக்கும் கரெக்டாக அவுட்டர் ரிங் ரோடுக்கும் சென்டரில் மிடில் இருக்குது சார் நம்ம லொக்கேஷன் இது.
ஓகே, பாருங்கள், நீங்கள் தாம்பரம் பஸ் ஸ்டாப்பில் இருந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர் சம்திங் தான் வரும். இது ஒரு பிரைம் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. எனக்கு இங்கே யூனிக்காக பட்டது என்னன்னா, சுற்றி பார்த்துருப்பீங்க, நிறைய வீடுங்கங்க. இங்கே வந்து நீங்கள் ஒரு லேண்டு வாங்குறீங்க, ஒரு வீடு கட்டுறீங்கன்ற மாதிரி இருந்துச்சுன்னா உடனுக்குடனே அப்படியே குடியேறிக்கலாம், சரிங்களா? இப்படிப்பட்ட இடத்த பற்றி தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே வச்சிருப்போம், ஸ்க்ரீன்லேயுமே இருக்கும். நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி தருவாங்க. ஓகே சிஸ்டர், இந்த பிளாட்குள்ளே வந்துட்டு என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க?
சைட்டு சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் போட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருப்போம் சார்.
ஓகே
ரோடு வந்து கான்க்ரீட் ரோடு போட்டு கொடுத்துருக்கோம். Thirty feet road.
Okay
Plot வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து பிளாட் இருக்குது. இதில் இபி லைன் எடுத்திருக்கோம்.
ஓகே
ஃபுல்லாக கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் சார் இது.
எஸ், பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு பிரைம் லொக்கேஷனில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக பண்ணி வச்சிருக்காங்க. உள்ளேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்காக தேவையான எல்லா அம்யூனிட்டிஸுமே வச்சுருக்காங்க.
ஓகே சிஸ்டர், இப்போ உள்ளே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டீங்க. இப்போ அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு இதை சுற்றி என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது?
சார் சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலு, காலேஜஸ்ஸு, ஹாஸ்பிட்டல் எல்லாமே நம்ம சைட் நியர்பையே இருக்குது.
ஓகே
நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா சான் அகாடமி ஸ்கூலு, அதுக்கப்புறம் நம்ம சைட்டுக்கு பேக் சைட்லேயே கரெக்டாக லார்ட் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது sir.
ஓகே okay
Sairam engineering college, Hindu mission hospital எல்லாமே நம்ம சைட் நியர்பைலே வருது சார்.
ஓகே கைஸ், இவங்க வந்து சொல்கிற இடத்துல இவங்க சொன்னது எல்லாமே ஒன்றும் ரெண்டோ தான், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நியர்பையில் நிறைய ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு டக்குன்னு புரியறதுக்காண்டி ரெண்டு மூணு இது மட்டும் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதுக்கும் மேலே உங்களுக்கு டீட்டெயில் தேவைப்படுதுன்னா நீங்கள் நான் முதல் சொன்ன மாதிரி தான் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்லுவாங்க.
டெய்லி ரொட்டீனில் நமக்கு தேவைப்படுற க்ரோசரி ஐட்டம்ஸு, சூப்பர் மார்க்கெட் எல்லாமே நியர்பை தான் சார் இருக்குங்க.
ஓகே
பஸ் ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தாம்பரத்துலேருந்து குன்றத்தூர் போகிற bus every fifteen minutes once உங்களுக்கு பஸ் இருக்குங்க.
ஓகே
பஸ் விட்டு இறங்கி நம்ம ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸே நம்ம சைட்டுக்கு நடந்தே வந்துடலாம் சார்.
கைஸ் பாருங்கள், உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே இருக்குங்க. நியர்பைலேயே வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குது. சிஸ்டர் சொன்ன மாதிரி இங்கே எதுவுமே இல்லைன்னு கிடையாது, இனிமேல் தான் டெவலப் ஆக போகிறதுன்னு கிடையாது, சரிங்களா? ஆல்ரெடி எல்லாமே வெல் டெவலப்டு ஏரியா தான் இது, சரிங்களா? ஓகே சிஸ்டர், இருந்தாலும் நான் கேட்டுக்கிறேன், தூரத்துலேருந்து பார்க்குறவங்களுக்குலாம் அந்த டவுட் இருக்கும், இது ஒரு ப்ராப்பர் கவர்மெண்ட் சர்டிஃபைடு ப்ராஜெக்ட் தானா?
சார் இப்போ நம்ம கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் கிளியராக இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் தான் நம்ம எடுக்கிறது.
ஓகே.
இது நம்ம சிஎம்டிஏ லிமிட்குள்ளே வருது சார். அதனால C M D A with RERA approve properties சரிங்களா?
O okay
இன்கேஸ் உங்களுக்கு டாக்குமெண்ட்டில் என்ன உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் டாக்குமெண்ட்டு நம்ம உங்களுக்கு சப்மிட் பண்ணுறோம் சார். நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம் லீகல்.
கைஸ் பாருங்கள், நீங்கள் உங்கள் கையிலே கொடுத்துறேன்னு சொல்கிறாங்க டாக்குமெண்ட்டை, நீங்களே லீகல் செக் பண்ணி பார்த்துக்கலாமா? ஓகே சிஸ்டர், இப்போ நீங்கள் உள்ளே என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குன்னு சொன்னீங்க, வெளியே அத்தியாவசிய தேவைகள்லாம் சொன்னீங்க. அது தவிர்த்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை மறந்துட்டோம்.
Yes sir.
கிரவுண்ட் வாட்டர் லெவல் இங்கே எப்படி இருக்கும்?
சார் கிரவுண்ட் வாட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபீட்லேருந்தே உங்களுக்கு கிரவுண்ட் வாட்டர்ஸ் இருக்குது சார்.
ஃபார்ட்டி ஃபீட்லேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சது.
ஆமாம் சார், ஆமாம், ஃபார்ட்டி ஃபீட்லேருந்தே உங்களுக்கு தண்ணி வரும் சார் இங்கே.
ஓ ஓகே சிஸ்டர், சொல்லுங்கள். நிறைய லே அவுட் வந்து பார்க்க முடியுது இந்த ஏரியாவில். அது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் இந்த இடத்துல இடம் வாங்கணும்னா எதுக்காண்டி வாங்கணும்னு நீங்கள் சொல்லுவீங்க?
ஆமாம் சார். சார் இப்போ நீங்கள் வரும்போதே பார்த்துருப்பீங்க, நம்ம சைட்டு என்ட்ரன்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வீடுங்க இருக்கும். சரௌண்டிங் ஃபுல்லாமே வீடுங்க இருக்க ஏரியா தான் சார் இது.
ஆமாம்.
இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லேஅவுட்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து ரேட் கம்பேரிசனில் நம்மளது பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் இந்த ப்ரைஸில் நம்ம தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஓகே
மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு பிளாட் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு தேர்ட்டி ஒன் லேக்ஸ்லேருந்து நம்ம கிட்ட ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது சார்.
ஓகே பாருங்கள், இப்படி ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இந்த இடத்துல சென்னையில் சென்னை சர்க்கிளில் இப்படி இது ஒரு காம்படிட்டிவ் ப்ரைஸ் தாங்க சொல்லணும். இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், முப்பத்தி ஒரு லட்ச ரூபாயிலேருந்து இங்கே ஒரு பிளாட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே சிஸ்டர், நீங்கள் எப்படி லேண்டு மட்டும் தான் சேல் பண்ணுறீங்களா இல்லை வீடும் கட்டி தரீங்களா?
இல்லை சார், நம்ம லேண்டு ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ரெண்டுமே பண்ணித்தரோம். இல்லை இன்கேஸ் கஸ்டமர் பிளாட் மட்டும் எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் ஓகே தான்.
ஓகே,
இல்லை அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டாலும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் சேர்த்து பண்ணித்தரோம் சார்.
நீங்களே பண்ணி தரீங்க.
ஆமாம் சார், நம்மளே பண்ணி கொடுத்துறோம்.
இப்போ ஒரு டீசெண்டான ஒரு வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா பட்ஜெட் சொல்லிடுங்க.
இந்த லொக்கேஷனில் நம்ம ஒரு நல்ல வீடு கட்டணும்னா மினிமம் வந்து ஒரு அறுபத்தஞ்சு லட்சத்துலேருந்து நம்ம வீடு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் சார்.
அறுபத்தஞ்சு லட்ச ரூபாயிலேருந்து இங்கே இவங்களே வீடு கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கஸ்டமைஸ்டு டிசைனில், சரிங்களா? ஓகே சிஸ்டர், இப்போ எல்லாராலுமே ஃபுல் பேமெண்ட் கொடுக்க முடியாது, அது வீடாக இருக்கட்டும் இல்லை இடமா இருக்கட்டும், லோன் ஆப்ஷன் எதிர்பார்ப்பாங்க, லோன் பண்ணி தரீங்களா?
ஆமாம் சார். ம் கண்டிப்பாக சார். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லட்ச ரூபாய் கஸ்டமர் கையில் இருந்தாலே போதும் சார்.
ஓகே.
நம்ம வந்து இந்த தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மூணு கிலோமீட்டரில் இருக்கிற இந்த ஏரியாவில் நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் சார்.
ஓ சூப்பர். அப்போ பேலன்ஸ் ஃபுல்லாக நீங்களே லோன் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம் சார், பேலன்ஸ் அமௌண்ட் ஃபுல்லுமே நம்மளே லோன் பண்ணி கொடுத்துட்றோம் சார்.
லோன் ப்ராசஸ்க்கு வந்துட்டு கஸ்டமர் தான் அலைய வேண்டியது இருக்குமா?
இல்லை சார், நம்ம வந்து அவங்க எதுக்கும் கஸ்டமர் அலைய வேண்டியதில்லை. நாங்கள் கேட்குற டாக்குமெண்ட் கொடுத்தா போதும், நம்மளே எல்லா சர்வீஸும் பண்ணி கொடுத்துட்றோம் sir loan.
Okay okay guys, பாருங்கள், இப்போ லோன் விஷயத்துக்கு நிறைய அலைய வேண்டியது இருக்கும், யோசிக்காதீங்க. முழுக்க முழுக்க கம்பெனி சார்பில் இருந்து பண்ணி கொடுத்துட்றாங்க, சரிங்களா? ஓகே சிஸ்டர், இப்போ இந்த சில பேர் வந்துட்டு உடனே வீடு கட்டாமல் இன்வெஸ்ட்மெண்ட் மைண்டில் லேண்டை வாங்கி போட்டு ஃப்யூச்சரில் செல் பண்ணிக்கலாம்னு இருப்பாங்க.
ஆமாம் சார்,
அவங்களுக்கு நீங்கள் ரீசேல் சப்போர்ட் பண்ணி தரீங்களா?
கண்டிப்பாக சார். கஸ்டமருக்கு வந்து அந்த டைம் அவங்க விற்கணும்னு நினைக்கிற டைமு மார்க்கெட் ப்ரைஸ் என்ன ரேஞ்சில் போயிட்டுருக்கோம் நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார் அந்த சப்போர்ட்டும்.
கைஸ் பாருங்கள், கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்கனாலே இதோட வேல்யூ வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்க போகுது. இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் மைண்டில் நீங்கள் எங்கள் லேண்டு வாங்கினாலுமே இவங்க கம்பெனி சார்பிலே விற்று தர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க அன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸில். ஓகே சிஸ்டர், இப்போ சென்னை இப்போ இந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கட்டும், இல்லை கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேருந்து கூட வரலாம், இந்த இடத்த நான் நேரில் பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. சைட் விசிட் இங்கே சப்போர்ட் பண்ணி தரீங்களா?
கண்டிப்பாக சார். இப்போ ஃபேமிலியாக சைட்டை பார்க்க வரணுன்ற கஸ்டமர்ஸ்க்கு நாங்கள் கேப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
பிக்கப் அண்ட் ட்ராப் நீங்களே பண்ணிடுவீங்க?
ஆமாம் சார், ஃபேமிலியாக வர கஸ்டமர்ஸ்க்கு நாங்கள் வந்து கேப் வந்து pickup and drop, door step pickup பண்ணி ட்ராப் பண்ணுறோம் சார்.
பார்த்துக்கோங்க, நீங்கள் இடம் பார்க்கணுன்ற மாதிரி ஐடியா இருக்குது, நீங்கள் இந்த ஏரியாவில் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் டேரெக்டாக வரணும்னு தான் நினைப்பீங்க. அப்படி தோணுச்சுன்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்க நீங்கள் இருக்கிற இடத்துல பிக்கப் பண்ணி இங்கே வந்துட்டு சைட் விசிட்லாம் பண்ணி முடிச்சுட்டு திரும்பி கொண்டு போய் ட்ராப்பே பண்ணி விட்டுருவாங்க, சரிங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படிப்பட்ட ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்கிறது வந்து ரொம்பவே ரேருன்னு தான் சொல்லணும். கூடிய சீக்கிரம் வந்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நீ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுமே சேல் பண்ணி முடிச்சிருவாங்க. அந்தளவுக்கு இந்த ஏரியா டிமாண்டில் போய்கிட்டு இருக்கு. யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் ரஹீம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.